ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎல் லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸ்ஸிங் போட்டுட்ருக்கோம் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நான் 3ஆம் தேதிக்கு உங்களுக்கு ரிசல்ட்டு போடல நண்பா. அதில் பாருங்கள், 3ஆம் தேதிக்கான ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. 8 மணி ஷோக்கு 3 மணிக்கான ஃபுல் பாக்ஸு வெற்றி பாருங்கள். ஆல் போர்டு 6 ரிசல்ட்டு பாருங்கள், 6 0 8க்கு ரெண்டுமே போர்டில் ரெண்டு போர்டுமே பாஸு. ஏபிஎஸ்சி பிசியில் பாருங்கள், ஏபி பாஸ் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3 போர்டுமே பாஸ் நண்பா. 6 0 8 நான் வந்து போர்டு மாதிரி வச்சுருக்கேன், இருந்தாலுமே ஃபுல் பாக்ஸு வெற்றி கொடுத்துருக்கேன் நண்பா. 6 0 8 ஃபுல் பாக்ஸுக்கான ஒரு வெற்றி கொடுத்துருக்கேன். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் வெற்றி கொடுத்துக்கிட்டு தான் நண்பா நம்ம இருக்கிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா 4க்கு ரிசல்ட்டு 4க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன், பக்காவாக கொடுத்துருக்கேன் நண்பா. சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கேன். இது வந்து நம்ம 3ஆம் தேதி கொடுத்ததுக்கான ரிசல்ட்டுக்கு ஃபுல் பாக்ஸு வெற்றின்னு சொல்கிறதுக்காக கொடுத்துருக்கேன் நண்பா. இந்த வீக்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 5 4 ஷோக்கு நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பா. இந்த வீக்லேயே நம்ம ஃபுல் பாக்ஸ் வெற்றி 4 ஷோக்கு கொடுத்துருக்கோம். இதே மெத்தடில் சிங்கிள் போர்டு மெத்தடில் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன் நண்பா. இன்னைக்கு பார்க்கலாம் நண்பா. 5/4/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா 5/10/2024க்கான கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். இதில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கெஸ்ஸிங் தான் நண்பா கொடுத்துருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. 1 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 9, ஏபிஏசி பிசி பாருங்கள் 4 6 2 9 7 9 5 1 9 5 4 5. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 0 5 1 4 2 9 9 2 8 1 0 5 6 2 1 6 3 1 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இங்கே எடுத்திருக்கேன். 1 மணியை பொறுத்த அளவுக்கு நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 9 0, B board 2 5, C board 1 6. போர்டை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 8, ஏபிஏசி பிசி பாருங்கள் 8 2 5 2 1 8 1 3 8 2 3 2. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் 3 8 2 1 8 2 2 9 5 5 2 3 2 8 5 1 8 5. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. கேரளா lottery பொறுத்தளவுக்கு கேரளா lottery நம்மளுக்கு நேற்று மிஸ் ஆனதுனால இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள்.
A board 3 2, B board 8 1, C board 5 9 நண்பா. போர்டை பொறுத்தளவுக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. இன்னும் 4ஆம் தேதிக்கான ரிசல்ட் வரல. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மெத்தடை மாற்றலாம் நண்பா. ஆனால் நான் single board Guessing கொடுக்கறதுக்காக நல்லா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் நண்பா. இனியும் நம்பர்ஸை கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டே தான் நண்பா இருக்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா. நான் ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான ஆல் போர்டு Guessing பாருங்கள். ஆல் போர்டு 0, ஏபிஏசி பிசி பாருங்க 0 1 9 1 4 0 8 3 6 3 8 9. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க 1 0 9 9 6 0 9 5 6 9 5 3 9 3 2 8 2 1 நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 1 9, B board 0 5, C board 3 2 நண்பா. இதுலேயும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம முயற்சி பண்ணுறது வந்து சிங்கிள் போர்டுக்கே தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு 4ஆம் தேதிக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம 5ஆம் தேதிக்கு எடுத்திருக்கேன் நண்பா. பார்க்கலாம் நண்பா, நம்ம கணிப்பில் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்ல ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். சிங்கிள் போர்டு கொடுக்கணுங்கிறது தான் என்னோட முயற்சியும். சிங்கிள் போர்டு கிடச்சதுன்னா தொடர்ந்து நம்ம வெற்றி எடுக்கலாம் நண்பா. இன்றைக்கி நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் எடுத்திருக்கேன். பார்ப்போம் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா நம்ம சேனலை மட்டும் வாட்ச் பண்ணிட்டு இருங்க நண்பா. நான் சிங்கிள் போர்டு உங்களுக்கு ஸ்ட்ராங் இருக்குங்கிறப்ப நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. 8 மணி ஆல் board Guessing பாருங்க. 9 ஆல் போர்டு 8 மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங். ஆல் போர்டு 9, ஏபிஏசி பிசி பாருங்க 9 1 9 6 8 9 4 9 9 7 9 2. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க 9 9 1 9 4 6 3 2 9 8 9 1 2 4 8 8 9 3 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணுங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. A board 9 8, B board 2 4, C board 3 6 நண்பா. 8 மணியை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மாசாவே நான் எடுத்திருப்பேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள் நண்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்க என்னோட வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.